Dev Tamil Astro T V நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள். அதிர்ஷ்டக்காரரான சுக்கிரன் தைரியக்காரனாக செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுதும் உங்கள் முன்னேற்றத்தை நோக்கிய சிந்தனையாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும், முயற்சிகள் வெற்றியாகும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களை எல்லாம் வெற்றியாக்குவார். குரு பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் குடும்பத்தில் சுப காரியங்கள்லாம் நடந்தேறும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓட ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். வேலை வாய்ப்பு எதிர்நோக்கி காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ எதிர்பாராத தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள்லாம் விலகிவிடும். மாணவர்களின் சிந்தனையில் இந்த மாதத்தில் தெளிவு உண்டாகும். படிப்பில் கவனம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உண்டான சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினெட்டு, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினைந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஆறு, ஒன்பது. பரிகாரம் உங்களுக்கு சக்தி வழிபாடு சங்கடம் தீர்க்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகக்காரகன் போகக்காரகனான ராகு அதிர்ஷ்டக்காரகன் கலத்திரக்காரனாக சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இந்த மாதத்தில் வரும். இந்த மாதம் உங்களுக்கு யோக மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சந்தரிப்பதால் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள்லாம் இந்த தடவை நீங்கும். உடலில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஓடும். உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக முடியும். எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள் அல்லது தேடி வந்து சமாதானம் பேசுவாங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அரசின் அனுமதி கிடைக்கும். அந்நியர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் தடைகள்லாம் விலகி ஓடும். எதிர்பார்த்த பணம் வரவு இப்பொழுது உங்களுக்கு வர தொடங்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும்.
வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை இப்பொழுது உண்டாகும். கடவுள் சிந்தனை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த மாதத்தில் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமும் பதவி உயர்வும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். பணியாளர்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். பெண்களுக்கு அனுகூலம் உண்டாகும். குடும்ப வாழ்வில் நிம்மதி ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் இந்த மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மாணவர்களுக்கு கல்வியின் மீது அதிக அக்கறை வந்து இந்த மாதத்தில் சேரும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினைந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி நான்கு மற்றும் ஆறு. உங்களுக்கு பரிகாரம் திருநாகேஸ்வரரை வழிபட தடைகள் உங்களுக்கு விலகும். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். தனக்காரனாக குரு, அதிர்ஷ்டக்காரனாக சுக்கிரன் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு முயற்சிகள் எப்போதும் வெற்றியை உண்டாக்கும் என்ற நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம் என்றே சொல்ல வேண்டும். உங்கள் நட்சத்திரநாதன் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் செல்வாக்கு இந்த மாதத்தில் உயரும். அந்தஸ்து மேம்படும். எல்லோராலும் பாராட்டப்படுவீர்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். தொழில் பார்த்து வரும் உத்தியோகத்தில் இருந்த தடைகள்லாம் இந்த மாதத்தில் விலகும். புதிய முயற்சிகள் லாபத்தை உண்டாக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்தேறும். சிலர் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். தொழில் வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி அடையும். வாழ்க்கை துணையரால் நண்பர்களாலும் உங்கள் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதத்தில் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். மற்றவர்களால் நீங்கள் இந்த மாதத்தில் பாராட்டப்படுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடம் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் அக்கறை செலுத்துவீர்கள். ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் ஜனவரி பத்தொம்போது இருபது, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினைந்து இருபத்தொன்று இருபத்தி நான்கு முப்பது, பிப்ரவரி மூன்று ஆறு பன்னெண்டு. உங்களுக்கு பரிகாரம் மருதமலை முருகனை வழிபட உங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெற்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.